வணக்கம், என் பேர் அகிலா, மனநல ஆலோசகர். வணக்கம் சார். தாய்மொழி வழி கல்வியை வந்துட்டு இப்போ பெரும்பாலான நாடுகளாக இருக்கட்டும், நம்ம நாடு உட்பட எல்லா இடத்துலையுமே வந்து ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க. கட்டாயமாக ஒரு குழந்தை வந்துட்டு தாய்மொழி வழியாக கற்கும் பொழுது அதோட சமூக வளர்ச்சியாக இருக்கட்டும், அடையாளமாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா சிந்தனை திறனாக இருக்கட்டும், ரொம்ப ஈஸியாக அவங்களால வந்து அதை கற்றுக்க முடியும் அப்படின்றது பல்வேறு ஆய்வுகள் வந்து சொல்லுது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்மளோட நாட்டில் வந்து நேஷ்னல் பால் எஜுகேஷன் பாலிசி மற்றும் ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி வந்துட்டு தமிழ் வழி கல்வியை வந்து கற்கணும் அப்படின்ற மாதிரி ப்ரொமோட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து நம் நம்மளோட நாட்டில் வந்து அதை நம்ம பெரிய விஷயமா கன்சிடர் பண்ணுறது கிடையாது. இதை பற்றி உங்கள் கருத்து என்ன சார்?
மக்களுக்கு ஒரு பொதுவாகவே கருத்து இருக்குது. என்னென்னா வந்து படித்து மேலே மேலே வரணும், அந்த உயர்கல்வி ப பெறணும், அந்த உயர்கல்வி மூலயமாக பல நாடுகளுக்கு சென்று பொருள் ஈட்டணும் அப்படின்றது தான் ஒவ்வொரு மனிதனோட குறிக்கோளாகவும் இருக்குது. அதில் எந்த விதமான தவறும் சொல்ல முடியாது. ஆனால் குழந்தை வளர்ச்சியும் சரி, தனி மனித வளர்ச்சியும் முழுமையடையுதா அப்படின்னு பார்த்தா அது முழுமை அடையலைன்னு தான் சொல்ல முடியும். அதுக்காக என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தா வந்து உளவியல் ரீதியான வளர்ச்சிக்கும் சிந்தனை வளர்ச்சிக்கும் தான் என்ன பேசுகிறோம் அப்படின்ற ஒரு தெரிஞ்சு தன்னோட சூழல் சூழல்களை புரிஞ்சு நடந்துக்கிறதுக்கும் வந்து தாய்மொழி வழி கல்வி ரொம்ப உதவிகரமாக இருக்கும். அதை தான் வந்து நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி வலியுறுத்துது. அந்த நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி இப்போ ஒரு ஒரு க நாடுகளில் வந்து பாலிசிஸ்லாம் உருவாக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது எதை ப பேஸ் பண்ணி பண்ணி பண்ணுறாங்க அப்படின்னா வந்து ஆய்வுகளை பேஸ் பண்ணி தான் இருக்கும். யூனி யூனிசெஃப்ஸ் மற்றும் பல ஆய்வுகள் வந்து நடத்திய ஆய்வுகள், அதாவது பல மொழிகளை பேசக்கூடிய நாடுகளில் எதை வந்து காமனாக லாங்குவேஜாக வச்சு டீச் பண்ணுறது, எதை பண்ணால் வந்து அந்த அறிவு வளர்ச்சியும் அறிவியல் வளர்ச்சியும் பொருளாதார வளர்ச்சியும் மேம்படும் அப்படின்ற பல ஆய்வுகள் நடத்தியிருக்காங்க. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது தாய்மொழி வழி கல்வியில் க பயின்றால்தான் ஒரு சிந்தனை வளர்ச்சியும் ஒரு புதிய கண்டுபிடிப்புகளும் ஒரு தனி மனித வளர்ச்சியும் அடையாளமும் மேம்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
தமிழ் வழி கல்வியை வந்து நம்ம யாருமே வந்து வரவேற்கிறது இல்லையே சார்.
அதுக்கு ஏன்னா வந்து உயர் கல்விகளுக்கு போகும்போது சரி, இப்போ அதை பார்த்தீங்கன்னா வந்து டிகிரியாக இருந்தாலும் சரி, ஒரு வந்து போஸ்ட் கிராஜுவேஷன் டிகிரியாக இருந்தாலும் சரி, வந்து எப்படி வந்து அதை தமிழ்லேயோ இல்லை தாய்மொழி வழியிலையோ கொண்டு போகிறது அப்படின்றது தான் ஒரு புரியாத புரித புதிராக இருக்குது. உதாரணத்துக்கு வந்து எம்பிபிஎஸ் படிப்பாக இருந்தாலும் சரி, அல்லது மற்ற கிராஜுவேஷன்ஸாக இருந்தாலும் சரி, தாய்மொழி வழியில் அத்தனை மெட்டீரியல்ஸ் இருக்கா அப்படின்னா அதுக்கு இல்லைன்னு தான் சொல்ல முடியும். அது ஏன் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவையில்லைன்ற மாதிரி எடுத்துக்கிட்டோம். இது கடந்த ஐம்பது அறுபது ஆண்டுகளாக நம்மளோட வளர்ச்சி அபரீதமான வளர்ச்சிகள் அடைந்திருக்கோம். ஆனால் வந்து அதற்கு ஏற்ற மாதிரி மொழியிலையும் நம்மளோட புதிய கண்டுபிடிப்புகளாக இருந்தாலும் சரி, படைப்புகளாக இருந்தாலும் சரி, அறிவியல் ரீதியிலையும் கணிதத்துலேயும் மற்ற புதிய கண்டுபிடிப்புகள்லையும் நம்ம வந்து தாய்மொழியில் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு தவறிட்டோம். அதனால தான் வந்து மக்களுக்கு பொதுவாகவே ஒரு பயம் இருக்குது. நம்ம வந்து பள்ளி கல்விகளை வந்து தாய்மொழியிலேயே படிச்சுட்டு வந்துட்டா உயர்கல்விகளை நம்ம என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு பயம் இயல்பாகவே இருக்குது. அது தேவையில்லைன்னு தான் நான் சொல்லுவேன்.
அந்த பயம் ஒன்றும் வந்துட்டு தவறு இல்லைங்களே சார். ஏன்னா இப்போ இவ்வளோ நாளாக தமிழ் மீடியம், அதாவது தமிழ் வழி கல்வி படிச்சுட்டு மறுபடியும் இங்கிலீஷ் அப்படிங்கிற ஒரு புது மொழியை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணும்பொழுது எல்லா குழந்தைகளுக்கும் அது கடினமாக தானே இருக்கும். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆங்கிலம் வந்து கற்றுக்கணுன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆங்கிலம் மட்டும் இல்லை, இன்னும் பல மொழிகளையும் கற்றுக்கிறதுல எந்த விதமான மாற்றம் கருத்தும் கிடையாது. ஆனால் தாய்மொழியை விட்டுட்டு தான் வந்து மற்ற மொழிகளை கற்றுக்கணும் அப்படின்னா அது வந்து நடைமுறையில் சாத்தியமும் இல்லை. ஓ உதாரணத்துக்கு ஒரு குழந்தை வந்து முதல்ல பேசி தெரிஞ்சுக்கிற மொழி வந்து வந்து தாய்மொழி தான். அது இயல்பாக வரும். அப்போ அந்த வந்து ஒரு ஒரு வட்டார மொழிகளில் இருக்கும்போது ஒரு குழந்தைகள்கிட்டருந்து இன்னொரு குழந்தைகளை பேசி பழகும் போது அது வந்து அந்த மொழி வந்து ஈஸியாக பயன்பட்டுக்கு இருக்கும். தான் என்ன நினைக்கிறோன்றதை சொல்ல முடியும். இதனால் அவங்களோட ரிலேஷன்ஷிப், ஒரு குழந்தைக்கு இன்னொரு குழந்தைக்கும் உள்ள ஒரு உரையாடல் மேம்படும். அப்புறம் வந்து சிந்தனை வளம் மேம்படும். இப்போ ஆசிரியர்கள் பாடம் நடத்தும் போது கூட அதே மொழியில் பாடம் நடத்தினா எளிமையாக புரியும். அதை வந்து கஷ்டம் இல்லாமல் படித்து பாஸும் பா பாஸ் ஆக முடியும். இப்படிப்பட்ட எளிமையான இயல்பான ஒரு விஷயத்த நம்ம வேற்று மொழியில் ஆரம்ப நிலையிலேயே கொண்டு போய் வைக்கும் போது அவங்க கஷ்டப்பட ஆரம்பிச்சிடறாங்க. அதை வந்து என்ன கண்டென்ட்டுன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு கஷ்டப்பட்டு, அதை புரிஞ்ச கண்டென்ட்டை திருப்பி எழுதுறதுக்கு கஷ்டப்பட்டு மெஜாரிட்டி ஆஃப் the time வந்து அந்த அந்த கண்டென்ட்லேயே அவங்க வந்து செலவழிச்சிட்டு இருக்கனால புதிய பல விஷயங்களை அவங்கள இயல்பாக கற்றுக்க முடியாம போயிடுது.
நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும் பொழுது ஒவ்வொருத்தருமே வந்து இந்த விஷயத்தை வந்து கூர்ந்து கவனிக்கிற மாதிரி இருக்கே சார். சில பள்ளிகள்லாம் பார்த்தீங்கன்னா பேசுறதுக்கே, அதாவது தமிழ் மொழியில பேசினாலே வந்து ஃபைன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இது என்னென்னா வந்து கே அந்த மாதிரியான பள்ளிகள்கிட்ட கரஸ்பாண்டாக இருந்தாலும் சரி, பிரின்சிபலாக இருந்தாலும் சரி, அவங்கள்ட்ட போய் பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பேரண்ட்ஸ் அதை தான் விரும்புகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பேரண்ட்ஸுன்னா யாருன்னா பயனாளிகள். ஒரு பள்ளியோட நிர்வாகத்திட்ட என் குழந்தை ஏன் தமிழ் இங்கிலீஷில் பேச மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி கொண்டு போய் போடுறாங்க. ஆனால் அந்த குழந்தைகளோட தவறா இல்லை பள்ளியோட தவறான்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரோட தவறும் கிடையாது. ஒரு குழந்தை வந்து ஏன் வந்து இப்போ ஆங்கில மீடியத்தில் படித்தாலுமே அவங்களால இயல்பாக ஆங்கிலத்தில் பேச முடியல அப்படின்றது ஒட்டுமொத்த மொழி வளர்ச்சியே அவங்களுக்கு இல்லையே. பிரெயினில் வந்து வந்து லாங்குவேஜ் சென்டர்னு ஒன்று இருக்குது. லெஃப்ட் சைடில் டெம்பரல் லோபில் இருக்குது. அந்த ஒரு பகுதியில் அதான் வந்து நம்ம என்ன சொல்கிற மொழியை புரிஞ்சுக்கிறதும் என்ன மொழி பேசுகிறதும் அப்படின்றதுக்கு உண்டான மொழி ஆற்றல் வளரக்கூடிய அந்த பகுதி அது. இப்போ ஆரம்ப நிலையில் தாய்மொழி வழியில் இயல்பாக ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிய புரிஞ்சுக்கிறதையும் படித்து காம்ப்ரிஹென்ஷன், அதாவது படிக்கிறது மட்டும் பிரச்சனை இல்லை, படித்து என்ன சொல்கிறாங்கன்றத அந்த எழுத்துக்களுக்கு பின்னாடி உள்ள விஷயங்களை ஆழமாக புரிஞ்சுக்கிறதும் இருக்கு இல்லையா? அப்படி புரிஞ்ச விஷயத்த இயல்பாக வந்து அப்ளை பண்ணி பார்க்குறது இருக்கு இல்லையா? அது வந்து தாய்மொழி வழியில் ஈஸியாக வரும். அப்போ பிரெயினில் லாங்குவேஜ் சென்டரும் நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்கும். இந்த ஒரு பா பார்ட்டை நெக்லெக்ட் பண்ணிவிட்டு, தாய்மொழி வழியை கல்வி நெக்லெக்ட் பண்ணிவிட்டு நம்ம இங்கிலீஷில் எல்லாத்தையும் கொண்டு வந்துடலாம், எதுக்கு போயிட்டு சுற்றி வளைச்சிட்டு அதுக்கப்புறம் கடைசியாக இங்கிலீஷ் தான் நம்ம கற்றுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பைபாஸ் பண்ணணும்னு நினைக்கிறோமே, அது பெரிய தவறாகுது. அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு முதல்ல புரிய மாட்டேங்குது. புரிந்தாலுமே அந்த கண்டென்ட் மட்டும்தான் புரியுது, வைடர் ஆஸ்பெக்ட்டு குழந்தைங்களுக்கு வர மாட்டேங்குது.
நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும் பொழுது இது இந்த விஷயத்தை வந்து ஒவ்வொருத்தருமே வந்து மாத்திக்கிட்டாதான் இதை மாத்த முடியும் இல்லைங்களா சார்?
இது இல்லை வந்து இது வந்து அடிப்படையாக வந்து பாலிசிஸ் லெவலில் மாற்றங்கள் ஏற்படணும். இப்போ வந்து நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசின்னு நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அதில் வந்து ஆரம்ப கல்வி, அதாவது ஐந்தாவது வகுப்பு வரை வந்து தாய்மொழி வழியில் கல்வி கற்கணும். அதற்கப்புறம் வந்து எட்டாவது வரைக்கும் வந்து ப்ரிஃபரபிளி தாய்மொழி வழி கல்வியில் கற்கணும்னு சொல்கிறாங்க. அதற்கு போட்டியாக இல்லை அதற்கு மாறாக ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசியும் கொண்டு வந்தாங்க. ஏன்னா நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி மூ த்ரீ லாங்குவேஜ் சிஸ்டம் கொண்டு வராங்க, அது எங்களோட இறையாண்மைக்கு மாற்றாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேட் வந்து தன்னோட எக்ஸ்பர்ட்ஸை வச்சுக்கிட்டு, ஸ்டேட்டுக்கும் ஒரு எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க, அந்த எக்ஸ்பர்ட்ஸை வச்சு இதுக்கு மாற்று வழியாக என்ன பண்ணலாம், அதே சமயத்தில் எது நல்லதோ அதையும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஸ்டேட்டும் முயற்சி பண்ணாங்க. அவங்களோட ஆய்வுகள்லையும் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, ஆரம்ப கல்வி ஒன்றாவதுலேருந்து ஐந்தாவது வரைக்கும் வந்து தாய்மொழி வழி கல்வி தான் சிறந்ததுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ ரெண்டு கவர்மெண்ட்டுமே, ஸ்டேட் அண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் ரெண்டு கவர்மெண்ட்டுமே தாய்மொழி வழி கல்வியை தான் மேம்படுத்துகிறாங்க. கவர்மெண்ட்டுன்னா அதுக்கு பின்னாடி ஒரு எக்ஸ்பர்ட்ஸ் சப்போர்ட்ஸ் இருக்கும். ஆனால் என்ன ஒரு ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா, ஒரு ஒரு இன்டர் ஸ்டேட் கம்யூனிகேஷன் இருக்கு இல்லையா? இங்கே நம்ம வந்து ஆந்திரா மக்கள்கிட்ட பேசுகிறதும், ஆந்திரா மக்கள் வந்து மற்ற ஸ்டேட்டில் பேசுகிறதுக்கும், அப்புறம் ச நேஷ்னல் கம்யூனிகேஷன் ஒன்று இருக்கு இல்லையா? ஒரு நாட்டிலேருந்து ஒரு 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 இன்ஃபர்மேஷன் வருதுன்னா அது வந்து எல்லாரும் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி ஒரு மொழியை வச்சு எல்லாரும் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து நான் இன்க்ளூசிவ் ஆன மெத்தடு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் லண்டன், அமெரிக்கா போன்ற நாடுகள்லாம் போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கெல்லாம் வந்து பல மொழி ம பேசக்கூடிய மக்கள்கள்லாம் அங்கே வருவாங்க. அப்படிப்பட்ட மக்களுக்கு ஆரம்ப நிலையில் சில வந்து அவங்களுக்கும் புரியணும் அப்படின்றதுக்காக அவங்க ஒரே நாட்டில் ஒரே மொழி பேசக்கூடிய நாட்டில் கூட மற்றவங்களையும் இன்க்ளூட் பண்ணிக்கணுன்றதுக்காக, அவங்களுக்கு புரியணுன்றதுக்காக சில இன்ஃபர்மேஷன் லீஃப்லெட்ஸை, சில பதிவுகள்லாம் அந்தந்த மொழிகளையே, மேஜராக பேசக்கூடிய மொழிகள்லேயே பண்ணுவோம். உதாரணத்துக்கு பஞ்சாபி மொழிகள்லேயும் சரி, ஃப்ரெஞ்சு மொழியிலையும் சரி, இல்லை அது தமிழ் மொழியிலையும் அவங்க பதிவு பதிவிறக்கம் செய்வாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து இன்க்ளூசிவாக பண்ணணும் மொழியை. ஒரு ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குது, ஒரு பென்ஷன் ஸ்கீமை பற்றி ஏதோ சொல்லுதுன்னு வச்சுக்கோங்களேன், மக்களுக்கு போய் சேரணும்னு. நம்ம நாட்டால் அங்கீகரிக்கப்பட்ட இருபத்தாறு மொழிகளில் வந்து அந்த மொழிகளில் மக்கள்கிட்ட கம்யூனிகேட் பண்ணிட்டா அவங்கவுங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன்ஸை அவங்க எடுத்து படித்து தெரிஞ்சுப்பாங்க. ஆனால் அது வந்து ஹேசலாக நினைக்கிது நம்ம கவர்மெண்ட். வந்து என்ன நினைக்குதுன்னா, இப்போ இத்தனை மொழியை பேசுகிறது கஷ்டமாச்சே அப்படின்னு. ஆனால் அது கிடையாது. இன்க்ளூசிவாக எல்லாத்தையும் இன்க்ளூட் பண்ணணும் அப்படின்னா அத்தனை மொழிகள்ல இருக்கோ அத்தனை மொழிகள்லையும் அந்த இன்ஃபர்மேஷன்ஸை வந்து டிசமினேட் பண்ண வேண்டிய பொறுப்பு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு இருக்குது. அதே மாதிரி நம்ம தாய்மொழி வழியிலே வந்து நம்ம மக்களுக்கு எல்லாம் வந்து கொடுக்க வேண்டிய இன்ஃபர்மேஷன்ஸை கொடுக்க வேண்டிய பொறுப்பு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு இருக்குது. இதுக்கு இடையில வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறதுக்கு தேவையே கிடையாது.